ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் ஒவ்வொரு நொடியும் Amma நம்முடன் இருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டும். எது நடந்தாலும், நம்மை யார் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் மனதை அடக்கி பழக வேண்டும். Amma நம்மை காப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அவ்வப்போது சாப்பிடுகின்ற உணவுக்கும் சுவாசிக்கின்ற காற்றுக்கும் தான் பலன் உண்டு. அதுபோல ஆன்மீகத்தில் அவ்வப்போது கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால்தான் அந்தந்த நேரத்திற்கு பலன் கிடைக்கும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சேலம் மாவட்டம் தொப்பூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தஞ்சை மாவட்டம் ராஜகோபாலபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தி Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி, நான் சசிகலா. நான் இங்க சென்னை மேடவாக்கம்லேருந்து வரேன். என்னோடய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு 32 வருஷமாக தொண்டு செஞ்சிட்ருக்கோம். அம்மாவுடைய அற்புதங்களை சொல்லணுன்னா இந்த நேரமே எனக்கு பத்தாது. அம்மாவுடைய நன்மைகள் பார்த்திங்கன்னா நிறைய என்னுடைய குடும்பத்துக்கு பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இருமுடிக்காக மக்களை தொண்டுக்காகவும் மக்களை கொண்டு வந்துட்ருக்கோம் அங்கே ஓம் சக்தி ஆலயத்துக்கு. இதில் பார்த்திங்கன்னா எங்களுடைய மன்றத்தில் நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்திங்கன்னா நிறைய நடந்திருக்கு. நான் ஆக்சுவலி எனக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கடைசியில் எல்லாமே அம்மாவோடைய அருளால் முடிச்சு கொடுத்தாங்க. அம்மாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணி அம்மா வந்து நீங்கள் போங்க, உங்களுக்கு நான் முடிச்சு தரேம்மான்னாங்க. அதே மாதிரி அந்த வருஷமே 2016 எனக்கு கல்யாணம் முடிஞ்சுது. அடுத்த வருஷம் வந்து முக்குட்டி எண்ணெய் கொடுக்க சொன்னாங்க. முக்குட்டி எண்ணெய் செலுத்திட்டு போய் எனக்கு குழந்தை நின்று குழந்தை பிறந்தான். இப்போ அவனுக்கு 8 வயசு ஆகுது. குழந்தைய நானும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி என் அம்மாவுடைய அற்புதங்களை சொல்லணுன்னா இந்த நேரமே எனக்கு பத்தாது. அம்மா குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஒரு வேளை சோறு, இடுப்புக்கு ஒரு துணி என்ற நிலை வந்தாலும் உறுதி தளராமல் இருக்கும் பக்திதான் பக்தி என்பது குரு உபதேசமாகும். கடந்த 4/8/2024 ஆடி Amavasai தினத்தன்று மலேசியா ராசாஜயா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிரம்பான் வாழ் செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் பரிமாறப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.